தமுமுகவை உருவாக்குனது யார்? தமுமுகவை உருவாக்கியது நீங்களா? நாங்க கேட்கிறோம். நீ மேடை பேச்சுக்கள்லாம் கேட்டீங்கன்னு நாங்க சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம், வேற வழி இல்ல. மேடை பேச்சுக்களை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த இயக்கத்தை நாங்கள் உருவாக்கினோம், இந்த இயக்கத்தை நாங்கள் அப்படி கொண்டு சென்றோம். என்ன எப்படி கொண்டு சென்றீங்க? யார் உருவாக்குனா? இந்த தமுமுக என்ற இயக்கத்தை, இந்த வாகனத்தை, இந்த சாலையை உருவாக்கியது யார்? போடுவோமா? பி ஜெயினுலாபுதீன் என்பவர் உருவாக்கினார். தமிழ்நாடு முழுவதும் 1995 நாங்கெல்லாம் கல்லூரி மாணவர்கள், நாங்களெல்லாம் கல்லூரி மாணவர்கள். தௌஹீத் என்ற சிந்தனையை எங்களுக்கெல்லாம் விதைத்து தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான தளபதிகளை பி ஜெயினுலாபுதீன் வைத்திருந்தார். அவர் மதுரையில ஆலோசனை பண்ணி சென்னையில வந்து இயக்கத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி வர்றார். அவர் ஆரம்பிச்ச இயக்கத்துல, அவர் கிராமம் கிராமமா சென்று உருவாக்கின இந்த இயக்கத்துல 2004 பிஜேயுடைய தளபதியா இருந்த எங்களை எல்லாம் பிஜேய பத்தியே சொல்லி அவரை இயக்கத்தை விட்டு வெளியாக்க வச்சீங்க. நாங்களும் சேர்ந்து வெளியாக்கணும். அவர் சம்பந்தமா சொன்ன செய்திகள் எல்லாம் உண்மையா என்னங்கிறது இப்ப மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்க வந்துட்டோம். இந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னதை வைத்து நாங்கள் 2004 சகோதரர் பி ஜெயினுலாபுதீன் அவர்களை வெளியேற்றக்கூடிய காரியத்திலே நாங்கள் ஈடுபட்டோம். அந்த செயலிலே நாங்கள் ஈடுபட்டோம். அவரை உருவாக்கி கிராமம் கிராமமா போய் தெரு தெருவா மேடைய போட்டு மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு சுத்திட்டு வந்த அந்த காட்சிகள் எல்லாம் எங்களுக்கு மறக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? தமுமுகவின் சகோதரர்களே, தமுமுகவின் தலைமை நிர்வாகிகளே, சிந்தித்து பாருங்கள். இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பேராசிரியர் ஜவாஹிருல்லாவா? ஹைதர் அலியா? அமைப்பு நிர்ணய சட்டம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு நிர்ணய சட்டம், பழைய புக்கு இருந்தா நீங்க வாங்கி பாருங்க. நான் வேணா நாளைக்கு பேஸ்புக்ல ஏத்தி விட சொல்றேன். 1995 உருவாக்குனது அமைப்பு நிர்ணய சட்டத்துல இதை உருவாக்கியவர்கள் யாருன்னு சொல்லி பட்டியல் போட்டிருக்கு. முதல் பேரு பி ஜெயினுலாபுதீன், முதல் பேரு பி ஜெயினுலாபுதீன். பேராசிரியர் ஜவாஹிருல்லா பேரு 6வது, எஸ் ஹைதர் அலி பேரு 7வது. பொதுக்கூட்டத்தை போராட்டத்துக்கு வந்தவங்களை கூப்பிட்டு போவாங்க, நீங்களும் வாங்க, ஒரு பொது அடையாளம் வேணும்ல. தௌஹீதுங்கிற அடையாளத்திலிருந்து ஒரு பொது அடையாளம் கொண்டு வரணுங்கிறதுனால உங்களை எல்லாம் தூக்கி உள்ள வச்சோம். நீங்க இப்ப என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, இந்த இயக்கத்தை என்னமோ நீங்க உருவாக்கி, நீங்க ரோடு போட்டு, என்னமோ நீங்க காரை உருவாக்கி, அதுக்கு என்னமோ நாங்கெல்லாம் டிரைவரா வந்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே அவருடைய பிஏ வச்சு பேஸ்புக்ல போட வைக்கிறாரு. என்ன போட வைக்கிறாரு? ஹாரூன் ஆபீஸுக்கு கணக்கு எழுத வந்தான், அவனுக்கு வந்து மாநில நிர்வாகம் கொடுத்து நாங்க அழகு பார்த்தோம்.